தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, எதிரிகள் உங்கள் வசமாக ஒரு தாந்திரிக பரிகாரம். இப்போ பாரு, ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கிறாப்பிடிங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கிறாப்பிடிங்க, ஒன்றும் நிம்மதியாக இல்லைங்க அவர்கிட்ட இருந்து நான் எனக்கு ஸோ அவங்களுடைய பிரச்சனைகள் விலகி நான் சந்தோஷமாக இருக்கணுங்க, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கா அப்படிங்க. ஒரு கிண்ணத்தில் தேனும் தினைமாவும் மற்றொரு கிண்ணத்தில் கற்கண்டும் வைத்து சரவணபகா என்று வாய்விட்டு முப்பத்தாறு முறையும் மனதிற்குள்ளே சொல்லணுங்க. சரவணபகா என்று முப்பத்தாறு முறையும் மனதிற்குள் முப்பத்தாறு முறையும் முனகி மீண்டும் வாய்விட்டு முப்பத்தாறு முறை சொல்லணுங்க. புரியுதுங்களா? சஷ்டி விரதம் இருந்து மாலையில் கோவிலுக்கு சென்று அல்லது வீட்டில் இருக்கும் முருகப்படத்திற்கு முன்போ ஆறு சஷ்டி தினத்தில் இதை செய்தால் அந்த தோஷங்கள் ஆகப்பட்டது விலகும். ஸோ இதை செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.